ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம். காஞ்சியை நோக்கி செல்கிறோம் என கூறினார். அப்படியாயின் நானும் உங்களுடனேயே வர எண்ணுகிறேன், எனக்கு துணை செய்ய முடியுமா என ராமானுஜர் வினவினார். அப்படியே ஆகட்டும் என்று அவர்கள் முன்னே செல்ல ராமானுஜர் அவர்கள் பின்னே சென்றார். விந்திய மலையை கடந்தனர். நெடுந்தூரம் நடந்தனர். நள்ளிரவு வந்தது. எனவே மேலே செல்லாமல் ஒரு மரத்தின் அடியில் கீழ் தங்கியிருந்தனர். அப்பொழுது வேடுவரின் மனைவி தாகம் மேலிட்டவராய் தண்ணீர் தண்ணீர் என்றார்கள். அதற்கு வேடுவன், இப்போது தண்ணீருக்கு எங்கே போவது? பொழுது விடிந்ததும் இனிய நீர் கிடைக்கும், சற்று பொறுத்துக்கொள் என்றார். இவ்வுரையை கேட்ட ராமானுஜர் பெரிதும் கலங்கினார். இவ்வளவு பெரிய உதவிகள் செய்த இவர்களுக்கு தண்ணீர் கூட தர முடியவில்லையே என்று பெரிதும் நொந்து கொண்டார். இவ்வாறு இரவு கழிந்து பொழுது புலரும் சமயம் வந்தது. மூவரும் தங்கள் வழி பயணத்தை மேற்கொண்டனர். சற்று நேரம் நடந்து கொண்டே சென்றார்கள். கிணறு ஒன்று கண்டனர். வேடுவ தம்பதியினர் ராமானுஜருக்கு அந்த கிணற்றை காட்டி தங்கள் தாகத்தை தீர்க்குமாறு கூறினர். ராமானுஜரும் உடனே கிணற்றில் இறங்கி அள்ளி எடுத்தார். கிணற்றில் இருந்தவாறே மூன்று தரம் கொடுத்தார். பின் கரையேறி வந்து பார்த்தார். வேடுவ தம்பதியினர் காணாது திகைத்து நின்றார். கரையேறி வந்த ராமானுஜர் எங்கு தேடியும் அவர்கள் காணாமையால் சுற்றி சுற்றி வந்து அவர்களை கூப்பிட்டவாறே உற்று பார்க்கலானார். எங்கும் மாட மாளிகைகள், கூட கோபுரங்கள், அங்கும் இங்கும் நடமாடிக் கொண்டிருக்கும் பக்தர் பெருங்கூட்டம் தான் தென்பட்டது. முன்னே நின்று சிலரை நோக்கி, இவ்விடம் எவ்வூர் என வினவினார். கோடி புண்ணியம் நல்கும் புண்ணிய கோடி விமானம் அதோ தெரிகிறதே, இது எவ்வூர் என்று கேட்கிறீரே? இது சாலை கிணறு, அது கச்சிப்பதி என்றனர் அவர்கள். இது கேட்டு ராமானுஜர் மிகவும் வியப்படைந்தார். வழித்துணையாக வந்து ஓரிரவில் காஞ்சிக்கு அழைத்து வந்த அருள் காட்சியும் தந்தவர்கள் பெருமாளும் பிராட்டியுமே என்றுணர்ந்து நெஞ்சுருகினார். அத்தியூர் அருளாளன் பெருமானின் அருளை வியந்து அவர் திருவடிகளை வணங்கினார். அப்பெருமானின் திருவுள்ளத்திற்கு பாங்காக நாள்தோறும் சாலை கிணற்றிலிருந்தும் திருவாராதனைக்கு தீர்த்தங்கொண்டு வந்து தரும் திருத்தொண்டினை முறையாக செய்து வந்தார். இவ்வாறு ராமானுஜருக்கு கெடுதல் நினைத்தாலும் அவரை காப்பாற்ற என்றுமே தாயாரும் பெருமாளும் உடன் நின்றனர். மிகவும் அதிசயமாக ஆச்சரியமாக ஒரே இரவில் காசிக்கு பயணப்பட்டு மிகுந்த தொலைவு சென்ற ராமானுஜரை ஒரே இரவில் காஞ்சிபுரத்திற்கு அழைத்து வந்தார்கள் வரதராஜ பெருமாளும் பெருந்தேவி தாயாரும். எத்தகைய மிக உயர்ந்த பக்தியாக இருந்தால் க்ஷணமும் ராமானுஜரை விட்டு விலகாமல் தாயாரும் பெருமாளும் என்றும் துணை நின்றிருப்பார்கள். அவரது திருவடியே சரணம். அடுத்த பகுதியில் ராமானுஜர் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய பெருந்தேவி தாயார் மற்றும் வரதராஜ பெருமாளின் கருணையை கண்டு மனம் மகிழ்ந்து தாம் தங்கியிருந்த வீடு வந்து சேர்ந்தார். பிறகு என்ன நடந்தது? அவருக்கு எத்தகைய அருள் கிடைத்தது? அவர் எத்தகைய அருளை மற்றவர்களுக்கு கொடுத்தார் என்பதனை காணலாம். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம்.